டிசம்பர் ஆறு புரட்சியாளர் சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் விகடன் குழுமமும் voice of common Aadhav Arjun அவர்களுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகருமான விஜய் அவர்கள் வந்து வெளியிடுறாரு. நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்து இதை பெற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நிரல் வந்து வெளியாயிருக்கு. இதையடுத்து என்ன விவாதமாக பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வில் வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பங்கேற்பதாக இருந்தது. ஆனால் அது சில காரணங்களால் தவிர்க்கப்பட்டு விட்டது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்னுடைய அரசியல் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு சில பத்திரிகைகள் சில தோழர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்காது வந்து அவரை வந்து ஒரு மிரட்டி இருப்பாங்க, இல்லை அவர் கூட்டணிக்காக அவர் இது பண்ணிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதற்கான காரணம் வந்து என்ன அப்படிங்கிறத எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் தான் தெரிவிப்பார். நாம் அதை பேசணும்னு அவசியம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் மீதும் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் மீதும் இந்த பழியை சுமத்தணும், ஒரு அவர் கட்சிக்கும் கட்சியோட வளர்ச்சிக்கும் அவரோட வளர்ச்சிக்கும் ஒரு முட்டுக்கற்களாக இருக்கணும் அப்படின்னு சிலர் வந்து கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. அது என்றுமே நடக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டில் அதில் இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆளுமைகளோட புரட்சியாளர் அம்பேத்கர் பற்றிய கருத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் தான் அந்த புத்தகத்தில் இருக்குது. அதில் ஒரு பகுதியாக எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த புத்தகத்தில் அவருடைய உரையும் இடம்பெற்றிருக்கு. அதையும் அந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Aadhav Arjuna, voice of common Aadhav Arjuna வந்து வேறு யாருமே கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளரும் ஆவார். அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சில ஊடகங்கள் பதிவிடுற வந்து வன்மையாக கண்டனத்திற்குரியது. ஏன்னா எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் மிக முக்கியமான பங்கு ஆதவ் அர்ஜுனா அவர்களே சார். ஸோ விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த இந்த புத்தகத்தை உருவாக்குவதற்கு முழு முதற் காரணமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர் தான். அப்படி இருக்கும்போது இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு இல்லை, அப்படி சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து பங்கேற்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் வந்து அத்தகைய ஒரு புதிதாக அரசியல் தொடங்கியிருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு அரசியல் ஆளுமை வந்து இது மாதிரியான அம்பேத்கர் போன்ற நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய அரசியல் பாதைக்கு இது வளர்ச்சியாக தான் இருக்கும் நிச்சயமாக. அவ அவருடைய இந்த செயலை வந்து நாம் கண்டிப்பாக வரவேற்கணும். தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். தவெக விஜய் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களும் வந்து ஒரே மேடையில் சந்தித்தா கூட்டணி மாறிடும் அப்படிங்கிற ஒரு இதுவும் தவறானது. கூட்டணி அப்படிங்கிறது வந்து இது வந்து இப்போ உள்ள திமுக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது வந்து எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இந்த கூட்டணி உருவாக்கல மிகப்பெரிய பெரும் பங்கு உண்டு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து இந்த கூட்டணியை விமர்சித்து தான் பண்ணுறாரு, திமுக தலைமையை தான் விமர்சனம் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது திமுக தலைமையை குற்றம் சாட்டும் போது அந்த கூட்டணியில் எழுச்சி தமிழரும் இருக்கிறாரு, விடுதலை சிறுத்தைகளும் இருக்குது. அப்படிங்கும்போது தன்னை குறை சொல்லுற ஒரு நபர்கிட்ட வந்து எப்படி நம்ம கூட்டணிக்காக போகணும்? அது மட்டும் இல்லாமல் எழுச்சி தமிழருடைய அரசியல் அனுபவம் என்ன, அவருடைய அர வரலாற்று அவருடைய அரசியல் பணி களப்பணி என்பது எவ்வளோ அரை நூற்றாண்டுக்கு மேலே இருக்குது. அவ அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து இப்போ கட்சி ஆரம்பித்த ஒரு நடிகரின் பின்னால் வந்து போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் கூட எழுச்சி தமிழர் சேரணும் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்களுடைய கனவாக இருக்கலாம். ஏன்னா ஒரு அரசியல் அரசியல் அப்படி அரசியல் சக்தி அப்படிங்கும்போது ஒரு நடிகரை நோக்கியோ ஒரு கவர்ச்சி கவர்ச்சி பிம்பத்தை நோக்கியோ நகர்வது இயல்பு. அது வந்து நிரந்தரமானது கிடையாது. ஆனால் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து களப்பணி வந்து நிரந்தரமானது. அவர் எந்த எத்தகைய த நடிகர்கள் வந்தாலும் சரி வரட்டாலும் சரி, இந்த மக்களுக்காக, எளிய மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக தொடர்ந்து நான் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் தான் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து. அவரை வந்து ஒரு ஒரு த நடிகரை நம்பி போங்க அப்படின்னு சொல்கிறது வந்து நமக்கு நம்ம சொல்வது வந்து சரியானதல்ல. அது மட்டும் இல்லாத இத்தனை வருட அரசியல் அனுபவம் உள்ள ஒரு முதிர்ச்சியான ஒரு தலைவரை வந்து, கருத்தியல் முதிர்ச்சி கொண்ட ஒரு தலைவரை வந்து நாம் இந்த இத்தகைய சிறுமையான விமர்சனங்களை பண்ணுவதும் மிகச் சரியானது கிடையாது. அரசியல் அனுபவமும் சிறந்த தெளிவும் கொண்டவர் தான் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்து. அவருடைய இந்த அவர் ஒரு விதத்தை தவிர்க்கிறார் அப்படின்னா வேறு சில காரணங்களாக இருக்கலாம், இல்லை கட்சியோட வளர்ச்சிக்காகவும் இருக்கலாம். அது அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நாம் வாய்க்கு வந்த எல்லாம் வசைப்பாடக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்து இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கலை அப்படின்னாலுமே விடுதலை சிறுத்தைகளின் பங்கு அந்த நூல் வெளியீட்டு விழாவில் இருக்குது, அந்த நூலிலேயுமே விடுதலை சிறுத்தைகளின் பங்கு இருக்குது என்பதை வந்து தோழர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். களத்திலே நிற்போம், கருத்தியல் பேசுவோம், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதை உலகெங்கிலும் பறைசாற்றுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற பண்பை நாம் பறைசாற்றுவோம். அவர் வழியில் தொடர்ந்து பின்பற்றி நடப்போம். ஜெய் பீம்.